ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்குது. இதனால் இந்த தனுசு ராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான நற்பலன்கள்லாம் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது, மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் கிரகங்களின் அடிப்படையின் காரணமாக உங்களுக்கு என்ன விதமான நல்ல பலன்கள்லாம் நடக்க போகுது, மேலும் அசுப பலன்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அது நடக்கணும்னு நினச்சிக்கிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாருங்க. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஏழாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். குருவை அதிபதியாக கொண்ட உங்களின் ராசி தனுசு. எந்த ஒரு விஷயத்தையும் மாறுபட்ட கோணத்தில் அணுகுவீங்க. எந்த ஒரு விஷயமானாலுமே தொடர்ந்து போராடி அதில் வெற்றி பெறுவீங்க. மேலும் தனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவின் ராசியில நீங்கள் பிறந்திருப்பதை பணத்துக்கு பின்னாடி ஓட மாட்டீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு பணத்தை விட மனம்தான் பெரிதாக இருக்கும். நட்புக்கும் குணத்திற்கும் மட்டுமே மரியாதை கொடுப்பீங்க. மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலுமே உங்களை சிறிய அளவில் அவமதித்தார் அப்படின்னா அவரை அறவே ஒதுக்கி விடுவீங்க. மேலும் பன்னிரொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக சுக்கிரன் வருவதால் ரியல் எஸ்டேட், கார் வாங்கி விற்பது போன்ற தொழில்களை நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். சயன மோட்ச ஸ்தானமான பனிரெண்டாவது இடத்திற்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருவதால் மாகாண்களின் ஜீவ சமாதிக்கு சென்று வருவதால் சித்தர் வழிபாடு செய்வதில் போன்ற விஷயத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கைக்கு மேன்மைகள் கிடைக்கும். மேலும் தனுசு ராசிக்கு அதிபதியான குருவை கோதாண்ட குரு என்று அழைப்பாங்க. எனவே குறுக்கிடும் போராட்டங்களால் அவ்வப்பொழுது சந்தோஷத்தை இழந்து நிற்பீங்க. இறைவனே மனிதனாக வாழ்ந்து போராடி அதில் வெற்றி பெற்று அந்த வெற்றிக்கு பிறகு மகிழ்ச்சி கோலத்தில் திளைத்த தலங்களுக்கு சென்று வரும்போது உங்கள் வாழ்வின் அற்புதங்கள் புரியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மட்டும் இல்லாமல் தனுசு ராசி நெருப்பு ராசியாக சொல்லப்படுது. எனவே இந்த ராசியில் பிறந்தவங்க அதிகமாக கோபப்படுவாங்க. அதனோடு இந்த ராசிக்காரர்கள் தைரியமாகவும் தலைமை பொறுப்போடு இருப்பாங்க. தலைமை தாங்குபவர்களாகவும் தைரியசாலியாகவும் தன்னம்பிக்கை உள்ள நபர்களாகவும் இவங்க எப்பொழுதுமே இருப்பாங்களா.
தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பு ஆற்றல் என்னவென்றால், இந்த ராசிக்காரர்கள் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே அறியும் ஆற்றல் கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. அதித்த புத்திசாலிகளாகவும் இருப்பாங்க. இவங்க எல்லோரிடமும் அன்பாக பழகுவாங்க. ஆனாலுமே யாருக்கும் அடிபணிய மாட்டாங்க. மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு தற்பெருமை அதிகமாகவே இருக்கும். இவங்க தன்னை தானே உயர்த்தி பேசிக்கொண்டே இருப்பாங்க. இவங்க அதிக நண்பர்களையும் கொண்டிருப்பாங்க. எப்பொழுதும் சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு எண்ணம் கொண்டவங்களாகவும் இந்த தனுசு ராசினியர்கள் காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க உயர்கல்வி கற்றில் மிகுந்த ஆர்வமிக்கவங்களாக இருப்பாங்க. எதையும் கற்பதில் தயக்கம் காட்ட மாட்டாங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கற்றுக்கொள்ள புதிய மற்றும் அற்புதமான விஷயங்களை கண்டுபிடிக்க முயற்சி எடுப்பாங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு மே மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்னைக்கு இந்த பதிவில் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் தனுசு ராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம் எல்லாம் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஏழாம் தேதிக்கு பிறகு பண வரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்குங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்ப சூழ்நிலை நிம்மதி தரக்கூடிய விஷயமா அமையும். தேவையற்ற செலவுகள் எதுவுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வராது. திருமண முயற்சிகள் பலிதாகும். பழைய கடன்கள் விஷயத்தில் எச்சரிக்கை ரொம்ப தேவை. தாயாருக்கு சிறிய அளவில் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடும். மேலும் அலுவலகத்தில் உங்களுடைய வேலைகளை சிறப்பாக செய்து உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் வியாபாரத்தில் சற்று பிற்போக்கு நிலையே காணப்படுது. எதிர்பார்த்தபடி லாபங்கள் கிடைக்கும் என்று சொல்வதற்கு இடையில்லை. எந்த காரணத்தை முன்னிட்டும் கடன் வாங்கவே வேண்டாங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தனுசு ராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மன மகிழ்ச்சி தரக்கூடிய காலமாக இருக்க போகுது. அலுவலகத்தில் அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை அப்படிங்கிறது சந்தோஷம் தரக்கூடியதாக அமையக்கூடும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஆறு பதினொன்று, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்று ஆறு. சந்திராஷ்டம தினம் ஐந்தாம் தேதி மாலை வரை வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் ஓரளவு மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்பட போகுது. சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தைக்கு சாதகமான விஷயங்கள் நடக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. மேலும் இதனால் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க ரொம்ப சந்தோஷகரமாக இருப்பாங்க. அடுத்தடுத்து தொடர்ந்து வரும் பிரச்சனைகள் தீர்ந்து மனம் நிம்மதி அடையும். காரியங்களில் ஏற்பட்ட தடை தாமதங்கள் விலகி காரியங்களில் அனுகூலமான விஷயங்கள் நடக்க போகுது. தவறான நண்பர்களை புரிந்து கொண்டு விலகி விடுவீங்க. மேலும் உங்களை தவறாக புரிந்து கொண்டவர்கள் தவறை உணர்ந்து மீண்டும் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சகோதரர் வகையில் அனுகூலங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைக்கும். ஆனாலுமே உறவினர்கள் வகையில் சில பிரச்சனைகள் வரக்கூடும் அப்படிங்கிறதுனால பொறுமையாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் மூலமாக மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்க வாய்ப்புண்டு. இன்னும் சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைப்பதற்கு கூடுதலாக உழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கிய முடிவுகளை எடுப்பதில் நிதானம் ரொம்ப தேவைங்க. புதிய முதி மு முதலீடுகளை செய்ய வேண்டாம். போட்டியாளர்களால் தொல்லைகள் ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. வீட்டு வேலைகளில் கணவன் மற்றும் பிள்ளைகளின் உதவி அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. பெற்றோர் வீட்டில் இருந்து எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நீங்கும். மேலும் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட மகிழ்ச்சி பெருகும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மே மாதம் எட்டு, பதினொன்று, பதினான்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் வேலைக்கு செல்லக்கூடிய உத்தியோகஸ்தாரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை சுமை அதிகரித்தாலுமே உங்களுக்கு பெரிய பொறுப்பு பெற்று தரக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை பெறுவீர்கள். அதே போல் கலைஞர்களுக்கு தங்களுடைய சக நடிகர்களோடு பழகும்போது தங்களது பிரச்சனைகளை சொல்லாமல் இருப்பது நல்லது. தேவையற்ற விமர்சனங்களை தவிர்ப்பது முற்றிலும் நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப தலைவர்களின் நீண்ட நாள் கனவான தங்களுடைய காலிமனையில் வீடு கட்டும் எண்ணம் நடக்கும். குடும்ப நிர்வாகத்தை திறன்பட நடத்தி நற்பெயர் பெறுவீங்க. குடும்பத்தில் தேவையான நவ நாகரிக பொருட்களை வாங்கி குவிப்பீங்க. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவ படிப்புக்காக அரசு தேர்வு எழுதும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெற கடினமாக படித்தால்தான் இலக்கு அடைய முடியும். என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம தனுசு ராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே இந்த மே மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயம் பண்ணணும், பண்ணக்கூடாது, பரிகாரமாக ஏதாவது விஷயம் பண்ணுற மாதிரி இருக்கா, அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும், மேலும் இந்த தனுசு ராசிக்காரர்களுடைய குணாதிசயங்கள் எப்படிப்பட்டவை அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் முழுசாக உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே தனுசு ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவானை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத ஆசைகள் சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஒரு விஷயத்த நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க.
நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து, அதாவது உங்கள் ராசி அதிபதியை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினச்சிங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் கூடிய விரைவில் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும்.